ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பியான ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு நான் ஒரு சில டிப் கொடுக்குறேன், முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். லைஃப்பில் யாரையுமே வெறுக்காதீங்க. அப்படி நம்மளுக்கு ஒருத்தவங்க அளவுக்கு அதிகமான ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாங்களா, வெறுக்கிறதுக்கு பதில் அதை மறந்து விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா மன்னிச்சு விட்டுடுங்க. ரெண்டுமே முடியலன்னா அந் நடந்த விஷயத்துலேருந்து கடந்து வர பாருங்கள். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே தூக்கிக்கிட்டு சுமக்கும் போது ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளுக்கு வாழ்க்கையே ஒரு சுமையாக மாறிடுது. ரெண்டாவது, யாரும் நம் யார் கூடவும் கம்பேர் பண்ணிக்கக்கூடாது. நம்மளை முக்கியமாக இன்னொருத்தவங்களோட கம்பேர் பண்ணவே கூடாது. இந்த உலகத்தில் யாருமே யாரை மாதிரியுமே இல்லை. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான திறமைகள் இருக்குது. அதனால் யாருமே யார் கூடயுமே கம்பேர் பண்ணிக்காதீங்க. ஏன்னா எதிர்காலம் ஒன்று ரொம்ப அழகான ஒரு விஷயம் இருக்குது. இருக்கிற இந்த நிகழ்காலத்தில் அதை நல்ல விதமாக செயல்படுத்திட்டோம் அப்படின்னா வருங்காலம் நம்மளுக்கு நல்ல விதமாக அமையும். இந்த உலகத்தில் நம்மளால் யாரையுமே திருப்திப்படுத்த முடியாதுங்க. உண்மையை சொல்லப்போனால் நம்ம திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் நம்மளோட மனசாட்சி மட்டும்தான். போராடி வாழ்கிறதுக்கு வாழ்க்கை ஒன்றும் போர்க்களம் இல்லைங்க, அது ஒரு பூவனம். ரசித்து வாழ கற்றுக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.